நம்மோட வீட்டில் வந்து விளக்கேத்துன அப்புறம் நம்ம சில விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. நம்முடைய வீட்டில் வந்து மகாலட்சுமியோட அருள் வந்து நிறைஞ்சிருக்கணும், பணக்கஷ்டமே வரக்கூடாது, பணம் தேவையில்லாம பல வழிகளில் விரயம் ஆகக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. நம்ம தூங்கி எழுறும் நேரம் வந்து பிரம்ம முகூர்த்தமா இருக்கணும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் உதிச்சு சில மணி நேரம் கழிச்சு தான் எழுவாங்க. ஏன் காலையில 8 மணி, 9 மணி, 10 மணிக்கெல்லாம் எழுவாங்க. அப்படிலாம் எந்திரிக்க கூடாது. காலையில 6 மணிக்குள்ள, குறிப்பா பெண்கள் காலையில 6 மணிக்குள்ள கண் விழிக்கிறோம் அப்படின்னா தான் ரொம்ப சிறப்பு. அதிகால நேரத்துல தான் பித்ருக்களும் தேவர்களும் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாம காலையில எழுந்திருச்சதும் முகம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா தான் பின்பக்க கதவை நம்ம திறக்கணும். முன்பக்க கதவை எந்திரிச்ச உடனே போய் திறந்துடாதீங்க. பின்பக்க கதவை திறந்துட்டு அதுக்கப்புறமா முன்பக்க கதவை திறங்க. திறக்கிறப்ப மகாலட்சுமியே வருக அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வீட்டு வாசல்ல கிராமப்புறமா இருந்தா சாணம் தெளித்து அரிசி மாவுனால கோலம் போடுவாங்க. நம் கிராமத்துல இது சாத்தியம். நகரத்துல நம்ம சாணம் தெளிச்சு கோலம் போடாட்டியும் தண்ணியை தெளிச்சு கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகளை செய்யலாம். காலையும் மாலையும் 2 நேரமும் விளக்கேத்தணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி பெண்கள் குளிக்கணும். பெண்கள் வந்து சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. ஆண்கள் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மற்ற நாட்கள்ல குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு உப்பு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயம். அது பெண்களும் வாங்கிட்டு வரலாம், ஆண்களும் வாங்கிட்டு வரலாம். வீட்டுல யாரு வேணாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பு வாங்கணும் அப்படின்னா நமக்கு குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும், அதே மாதிரி மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும். வீட்டுல எல்லாவித செல்வங்களையும் அது கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில பணம் வந்து யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. பெண்களா இருந்தா குளிச்சுட்டு வந்து நெற்றியில உடனே வந்து குங்குமம் வச்சுக்குங்க. வீட்டுக்கு வரும் சுமங்கலிக்கும் குங்குமம் கொடுக்கலாம் வெள்ளிக்கிழமையில. நாம முதல்ல குங்குமம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அவர்களுக்கு வந்து கொடுக்கணும். வீட்டுல விளக்கேத்துறப்பையும் விளக்கு ஏத்துனப்பையும் சில தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. வீட்டுல விளக்கேத்தும் போது தேவர்களும் தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். விளக்கு ஏத்த சரியான நேரம் மாலை நேரத்துல எந்த நேரம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கே ஏத்தலாம். 5 மணியில இருந்து 7 மணி வரை விளக்கேற்றணும் அப்படின்னா நல்ல பலனை கொடுக்கும். வீட்டுக்கு வரும் சுமங்கலிக்கு வெத்தலை பாக்கு வச்சு மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் நம்ம வெள்ளிக்கிழமையா இருந்தா அந்த நாள்ல கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. தட்சணையா 1 ரூபாய் நாணயம் வச்சுதான் கொடுக்கணும். நாணயம் இல்லாம கொடுக்கவே கூடாது. வீட்டுல விளக்கேத்துனப்புறம் பால், தயிர், பச்சை காய்கறிகள் இதெல்லாம் வந்து இரவுல வந்து கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது.
தயிர், நெய், பால் மிக முக்கியமா யாருக்கும் கொடுக்காதீங்க. விளக்கு வச்சதுக்கு அப்புறமா தலை சீவுவது இதெல்லாம் நிறைய பேர் செய்வாங்க. விளக்கேத்திட்டு இல்லை 6 மணிக்கு மேல மெதுவா தலை சீவுவாங்க. இது மாதிரி சீவாதீங்க. தலைவாசல் படியில உட்காந்துட்டு பேன் பார்க்கறது இதெல்லாம் செய்யக்கூடாது. 6 மணிக்கு மேல தலை குளிக்க கூடாது. விளக்கு ஏத்துன அப்புறம் துளசி பூஜை செய்யக்கூடாது. துளசி பூஜை நம்ம காலையில தான் செய்யணும். அதே மாதிரி நெய்யை வந்து காய்ச்சறது, வெண்ணெயை உருக்கி நெய் காய்ச்சறோம்ல, இது வந்து மாலை நேரத்துல நம்ம செய்யக்கூடாது. விளக்கு ஏத்துன அப்புறம் நம்ம தீபம் ஏற்றி விட்டு இந்த வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எந்த பலனும் நமக்கு கிடைக்காது. அதனால இதை வந்து கவனமா செய்யாம இருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.